அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க மாபெரும் இறைநேசராக இருந்திருக்காங்க. இவங்க ஹர்கான் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தனால ஹர்கானி அப்படின்னு எல்லாரும் அழைக்கப்படுது. பிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியும் இவங்களும் வந்து முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் வயது வித்தியாசம் இருந்திருக்கு. அப்படி இருந்தும் ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மரியாதை கொடுக்குற அளவை அளவிடவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஹர்கான் ஊரை, அதாவது ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி க ஹர்கான்ங்கிற ஊர்ல தான் பிறந்தாங்க. இப்போ பிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து ஹர்கான் ஊரை கடந்து செல்லும் போது அந்த எல்லையில நின்று மூச்சை இழுத்து விடுவாங்களாம். அப்படி இழுத்து விடும்போது சொல்லுவாங்களாம், பல திரு திருடர்கள் இருந்த இந்த ஊர்ல நான் ஒரே ஒரு நபரின் வாடையை மட்டும்தான் நான் நுகர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அது யாருன்னா அபுல் ஹசன் ஹர்கானி ரஹமத்துல்லாஹி அவங்க வாடையை மட்டும்தான் நான் நுகர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரு என்னை விட மூன்று படித்தளம் மேலானவர் அப்படின்னு பிஸ்தானி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இது இது மாதிரி அறிவிப்பு செஞ்ச பல ஆண்டுகள் கழிச்சு தான் என்னன்னா அபுல் ஹசன் ஹர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹியை பிறக்க பிறக்கிறாங்க. அபுல் ஹசன் ஹர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அதாவது ப பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹிய ஜியாரத் செஞ்சுட்டு வரும்போது முதுக காட்டாமலே பின்னோக்கி நடந்து வருவாங்களாம். பின்னோக்கி நடந்து வந்துட்டு வாசல்ல நின்று துவா செய்வாங்களாம். யா அல்லாஹ், இந்த பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி கொடுத்த ஆற்றல்ல ஒரு பங்கு எனக்கிட்ட குர்ரா யா அல்லாஹ் அப்படின்னு துவா செய்வாங்களாம். அது இல்லாம வந்து இவங்க மாபெரும் இறைநேசரா இருந்திருக்காங்க. எப்படி எந்த அளவுக்குன்னா, இவங்க வீட்டுல ஒரு இடத்த தோண்ட தோண்டினாங்களாம். தோண்டும் போது அதுல இருந்து வெள்ளி நாணயங்கள் வெளியே வந்துச்சாம். அந்த வெள்ளி நாணயங்கள்ல எதுவுமே எடுக்காம அப்படியே மூடி வச்சுட்டு இன்னொரு இடத்த போய் தோன்றாங்களாம். தங்க நாணயங்கள் வெளியே வருதாம். அதே மூடி வச்சுட்டு இன்னொரு இடத்த போய் தோன்றாங்களாம். அதுல வந்து வைரம் வைடூரியங்கள்லாம் வெளியே வருதாம். அதே மூ எதுவுமே எடுக்காம மூடி வச்சுட்டு இன்னொரு இடத்த போய் தோன்றாங்களாம். அதுல நவமணி பொன்னாரணங்கள்லாம் வெளியே வருதாம். இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா துவா செய்யறாங்க, யா அல்லாஹ், எனக்கு இந்த உலகத்துல உள்ள செல்வத்தையும் கொடுத்துருக்க, அந்த உலகத்துல உள்ள செல்வத்தையும் கொடுக்குற, ஆனா எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, நாளைக்கு மறுமையிலோட அரும் பெரும் காட்சியை காட்டுவல்ல, அந்த கூட்டத்துல வருவாங்கன்னா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. அது இல்லாம வந்து இவர் மாணவர்ல ஒருத்தவங்க வந்து வந்து சொல்றாங்க, இது மாதிரி நான் வந்து ஹதீஸ் கலையை கத்துக்க ஆசைப்படுறேன், அதனால நான் ஈராக் செல்ல போறேன், நீங்க அனுமதி கொடுத்தா நான் ஈராக் செஞ்சு போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அபுல் ஹசன் ஹர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீ ஈராக்கெல்லாம் போவேணா, நான் உனக்கு அந்த ஹதீஸ் கலையை சொல்லி தரேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டோன்னா அந்த மாணவருக்கு ஒரே பயமா இருக்கு, இவர் சொல்லி தந்துருவாரா அப்படின்னு ஒரு அச்சமா அவருக்கு ஏற்படுது. அதே பயத்தோட நைட்டு தூங்குறாரு. தூங்கும் போது கனவுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபுல் ஹசன் ஹர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. அதனால இவங்க இந்த மாணவர் ரசுல்லாவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்டேயே அந்த ஹதீஸ் கலையை வந்து கத்துக்கிறாங்க.
அபுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹியும் நடத்துறாங்க. நடத்தும் போது ஹதீஸை நடத்தும் போது இந்தந்த ஹதீஸை தவறுன்னு சொல்லுவாங்களாம். அப்படின்னு அந்த மாணவர் கேட்பாங்களாம், எதை வச்சு இந்த ஹதீஸை தவறுங்கிறீங்க, எந்த ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு கேட்கும் போது அபுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்களாம், நான் எப்பப்பெல்லாம் உனக்கு ஹதீஸை நடத்துறனோ அப்பப்பெல்லாம் என் முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உட்கார்ந்துருவாங்க. அவங்க முகத்துல நான் பார்ப்பேன், தவறான ஹதீஸ் நடத்தும் போது அவங்க முகத்துல வருத்தம் ஏற்படும், அதை வச்சுதான் சொல்றேன் இது தவறான ஹதீஸ் அப்படின்னு. இவங்களோட சி இவங்களுடைய சிறப்பினை உணர்ந்த ஒருத்தர் இப்னு சீனா அப்படிங்கிற ஒரு மாபெரும் மருத்துவர் வந்து இவங்களை பார்க்க வந்தாங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து அவங்க வீட்டுல அவங்க மனைவி மட்டும்தான் இருக்காங்க. மனைவி கிட்ட கேட்குறாங்க, எங்க இது மாதிரி அபுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு கேட்கும் போது அவங்க மனைவி சொல்றாங்க, நீங்க காஃபிரா இருக்கீங்க, நீங்க ஏன் என் கணவனை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து க காட்டுக்கு விறகு சேகரிக்க போயிருக்காங்க, நீங்க வேணா அங்க போய் பாருங்கன்னு சொல்லி டக்குன்னு கதவை மூடிடுறாங்க. இவங்களுக்கு என்ன சொல்றேனே தெரியாம திருப்பி வந்துடுறாங்க. சரி காட்டுக்கு போயாச்சு போய் பாத்துறோம்னு சொல்லி காட்டுக்கு போறாங்க. அங்க அபுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி விறகு கட்டையை சேர்த்து வைக்கிறாங்க. ஒரு சிங்கம் அதை வந்து எடுத்துட்டு வருது, சுமந்துட்டு வருது. இதை பார்த்து ஒரே உடனே ஆச்சரியப்படுறாங்க, என்னடா ஒரு சிங்கம் இவங்களுக்கு வந்து அடிப்பணிதே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. போய் அபுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹிட்ட இப்னு சீனா போய் பேசுறாங்க. பேசி தன்னை அறிமுகப்படுத்துறாங்க. இது மாதிரி உங்க வீட்டுக்கு போனேன், உங்க மனைவி என்னை காஃபிர்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அபுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா, அந்த செம்பரி ஆடோட நான் பொறுத்துக்கிட்டு வாடுறதுனாலதான் இந்த சிங்கம் எனக்கு அடிப்பணியுது அப்படின்னு சொல்றாங்க. நைட்டு ஃபுல்லா ரெண்டு பேரும் ஆன்மீக பேச்சுல பேசிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு காலைல இப்னு சீனா எந்திரிக்கும் போது அபுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வீட்டு செவரு ஒரு செவரு பழுதாயிருக்கு, அதை சரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி சரி பார்த்துட்டு இருக்கும் போது அவங்க கையில இருந்த கரண்டி தவறுதலா கீழே விழுந்துருச்சு. இதை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு இப்னு சீனா போறாங்க. போகும்போது அந்த கரண்டி தன்னால பறந்து அவங்க கைக்குல அவங்க கை கிட்ட போகுது. இதை பார்த்து வந்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்பதான் இவங்களோட சிறப்புனே அவங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம இவங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்கறாங்க. எப்படி துவா கேட்கறாங்கன்னா, இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம என்கிட்ட அனுப்பாத, ஏன்னா எனக்கு உயிர் கொடுத்தது இறைவன் நீ தான், அதனால நீ மட்டும்தான் என் உயிரை எடுக்கணும், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என் உயிரை எடுக்க விடாத அப்படின்னு அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க. இவங்க தான் இறப்பு வேலையில இருக்கும் போது தான் மாணவர்களை நோக்கி சொல்றாங்க, என்னை நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னை முப்பது அடி ஆழத்துல தோண்டி என்னை வந்து அடக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. மாணவர்கள்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, பிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஊருக்கும் நம்ம ஊரு மேடான நிலத்துல இருக்கு, அப்பையில என்னை மேலே அடக்கம் செஞ்சா, மேலே என்னை அடக்கம் செஞ்சா அது பிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு வந்து மரியாதை கொடுக்குற வித- விதமா இருக்காது, அதனால என்னை முப்பது அடி ஆழம் தோண்டி அது கீழே என்னை புதைச்சிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி அவங்க இறந்த பிறகு வந்து அந்த மாணவர்கள் வந்து முப்பது அடி ஆழத்துக்கு கீழே வந்து அவங்கள புதைக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பிடித்த இறைநேசராக நாமும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.